Hey guys, welcome back to our channel. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, ஒரு கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் பத்தி தான் பார்க்க போறோம். வேற யாரும் இல்லைங்க, நம்ம John Cena பத்தி தான் பார்க்க போறோம். ஆமாங்க, அவரோட லைஃப் ஸ்டைல் பத்தி சொல்ற வீடியோ தான் இது. சோ அவர் எப்படி வந்து சின்ன வயசுல ஸ்ட்ரகிள் பண்ணாரு, எப்படி அவர் WWE entry கொடுத்தாரு, அவர் கரியர் உச்சத்துக்கு போனாரு, மறுபடியும் டவுன் ஃபால் ஆனாரு, திருப்பி அதுல இருந்து கம் பேக் பண்ணி இன்னைக்கு ஒரு கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் எப்படி இருக்காரு. சோ இது எல்லாத்தையும் பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம ஜான்சனோட ஏர்லி லைஃப் ஸ்டைல் பத்தி பார்க்கலாம். John Cena வந்து ஏப்ரல் 23, 1977 தாங்க பிறக்கிறாரு. சோ அவர் எங்க பிறக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா வெஸ்ட் நியூபெரின்ற ஒரு சிட்டில தான் பிறக்கிறாரு. அண்ட் உங்களுக்கு ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் சொல்லிட்டா, ஜான்சினோட ரியல் நேம் பாத்தீங்கன்னா ஜான்சினாவே கிடையாது. ஆமாங்க, ஜான் ஃபெலிக்ஸ் ஆந்தனி சீனா தான் அவர் ஃபுல் நேம். WWEக்காக தான் அவர் ஷார்ட்டா வந்து John Cena நேம் மாத்திருக்காரு. அண்ட் John Cena பாத்தீங்கன்னா ஒரு டீனேஜ் ஏஜுக்கு வராரு. சோ நம்ம எல்லாரும் ஃபேஸ் பண்ண மாதிரி அவரும் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன வயசுல நிறைய ட்ராமாட்டிக்கான இன்சிடென்ட்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிருக்காரு. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப இருக்க மாதிரி ஒரு பல்கலா இருக்க மாட்டாருங்க, ரொம்ப லீனா தான் இருப்பாரு. ஸோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பஸ்ல இருந்து தள்ளி விடுறது, நிறைய கிண்டல் பண்றது. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா ஜான்சனோட டீனேஜ் ஏஜும் வந்து போகுது. ஸோ Johncena வந்து ஒரு நாள் முடிவு பண்றாரு, இது இப்படியே போனா செட் ஆகாது, நம்ம வந்து நம்ம டெவலப் பண்ணிக்கணும். ஸோ அவங்க அப்பா கிட்ட போய் அவர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, என்ன வந்து ஜிம்ல சேர்த்து விடுங்கன்னு சொல்லி 12 வயசுலேயே சொல்றாருங்க. சோ அவங்க அப்பாவும் பாத்தீங்கன்னா Johncena ஜிம்ல சேர்த்து விடுறாரு. Johncena 5 வருஷம் பாத்தீங்கன்னா பயங்கரமா ஜிம்ல ட்ரெயின் பண்றாருங்க. சோ பயங்கரமான ஒரு பாடி பிசிக் வந்து கொண்டு வர்றாரு. அவர் 17 வயசுலயே யாரெல்லாம் அவளை கிண்டல் பண்ணாங்களோ அவங்களே பாத்தீங்கன்னா ஜான்சனோட பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இது பாத்தீங்கன்னா ஜான்சனாக்கு ஒரு பயங்கர பூஸ்டப்பா இருந்துச்சு. சோ லேட்டரா பாத்தீங்கன்னா ஒரு காலேஜ் டேஸ்க்கு வராரு. சோ நெக்ஸ்ட் வேலைக்கு போகணும், என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காரு. சோ ஆர்மியில ட்ரை பண்றாரு, போலீஸ்ல ட்ரை பண்றாரு, எல்லாத்துலயுமே ஃபெயில் தான் ஆகுறாரு. சோ அவருக்கு எந்த வேலை பாக்குறதுனே தெரியல. பாடி பில்டிங் மட்டும் தான் அவருக்கு கை கொடுத்துட்டு இருந்துச்சு. சோ அதனாலே பாத்தீங்கன்னா நிறைய ஜிம்ஸ்ல வந்து அவர் வேலை செஞ்சிருக்காரு. சொல்ல போனா ரொம்ப கஷ்டமாவே இருக்குங்க. அந்த ஜிம்ல இருக்க பாத்ரூம் கூட Johncena வந்து வாஷ் பண்ணிருக்காரு. சோ பீட்சா டெலிவரி பண்ணிருக்காரு, கேப் டிரைவரா இருந்திருக்காரு. சோ இந்த மாதிரியே Johncena லைஃப் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரகிள் பீரியட்லயே போகுது. சோ Johncena நெக்ஸ்ட் என்ன டிசைட் பண்றாரு பாத்தீங்கன்னா, நம்ம நிறைய ஆட்ஸ்ல வந்து நடிக்கலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்றாரு. சோ அப்படி பாத்தீங்கன்னா ஒரு நாள் ஒரு லைஃப் சேஞ்சிங் மூவ்மெண்டே நடக்குது Johncena லைஃப்ல. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெஸ்லிங் ஆட்ல நடிக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு WWE back stage trainer வந்து என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா ஜான்சினாவை பாக்குறாரு. அவர் பிசிக்கும் பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு. சோ அவர் என்ன டிசைட் பண்றாருன்னா, இவர் நம்ம ட்ரெயின் பண்ணலாம், இவர் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாரா வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி Johncena கிட்ட போய் கேட்கறாரு. உனக்கு வந்து ரெஸ்லிங்ல இன்ட்ரெஸ்டிங் இருக்கா, நான் உன்னை ட்ரெயின் பண்ணேன்னு சொல்லி Johncena கிட்ட கேட்கறாரு. Johncena பாத்தீங்கன்னா அவருக்கு நல்ல பிசிக் இருக்கனால அவரும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அண்ட் இங்க இருந்து தாங்க இன்னும் ஜான்சினாக்கு பாத்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ரகிள் மோட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. 1999ல பாத்தீங்கன்னா WWE development ப்ரோக்ராம்ல வந்து Johncena ஜாயின் பண்றாரு. சோ அந்த டைம்ல அவரு கூட பாத்தீங்கன்னா இன்னும் 3 பேர் ஜாயின் பண்றாங்க. சோ நான் சொல்ல போற நேம்ஸ் கேட்டீங்கன்னா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. வேற யாரும் இல்லைங்க, Brock Lesnar, Randy Orton, Batista. So இவங்க 4 பேரும் தான் ஒரே நேரத்தில் ட்ரெயின் பண்றாங்க ஏர்லி ஸ்டேஜஸ்ல. சோ இவங்க 4 பேருமே பாத்தீங்கன்னா மெயின் ராஸ்டர்ல என்ட்ரி கொடுக்குறாங்க. பட்டிஸ்டாவும் செம ஹிட், பிராக் லென்சரும் செம ஹிட், ராண்டி ஆர்டனும் செம ஹிட். ஜான்சினாக்கு மட்டும் பாத்தீங்கன்னா அவங்க கிம்மிக்கே செட் ஆகல. சோ இப்படியே பாத்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் ஜான்சினோட கரியர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப லோவா தாங்க போகுது. ஜான்சனோட கிம்மிக்கும் செட் ஆகல, ஃபேன்ஸும் பாத்தீங்கன்னா அவர் அக்செப்டே பண்ணிக்கல. சோ அப்புறம் பாத்தீங்கன்னா ஜான்சனோட லைஃப்ல மறுபடியும் ஒரு மேஜிக் மூவ்மெண்ட் நடக்குது. சோ ஒரு நாள் பாத்தீங்கன்னா WWE இருந்து எல்லாருமே டூர் போயிருக்காங்க.
சோ அந்த டைம்ல பாத்தீங்கன்னா பஸ்ல போயிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா Johncena வந்து ரேப் மியூசிக் வந்து பாடி இருக்காரு. சோ இதை பார்த்து ஸ்டெப்னி மெக்மேன் என்ன சொல்லிருக்காங்கன்னா, நீ பாடினது நல்லா இருக்கு, இங்க நீ பாடினது வந்து அப்படியே ஸ்டேஜ்ல வந்து பாடுவியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவரும் பாத்தீங்கன்னா எனக்கு இது ஓகேன்னு சொல்லிருக்காரு. சோ அப்படிதான் பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு எபிசோட்ல பாத்தீங்கன்னா Johncena வந்து ரேப் பண்ணிருப்பாரு. சோ இதை பார்த்த வின்ஸ் மெக்மேன் வந்து பாத்தீங்கன்னா Johncena மேல பயங்கர இம்ப்ரெஸ் ஆயிட்டாரு. சோ அங்க இருந்து தாங்க ஜான்சினோட லைஃபே மறுபடியும் பயங்கரமா சேஞ்ச் ஆகுது. Yeah, the birth of daughter of Technomics. So இந்த கிம்மிக்க Johncena எடுத்து பண்ணோம்னு பாத்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமா ஜான்சினாக்கு சப்போர்ட் பண்றாருங்க. யாரோட இவன் ஒரு செயின், ஒரு கேப், ஒரு ஃப்ரீ ஸ்டைல் ராப்பிங் பண்ணி ஃபேன்ஸ் பயங்கரமா கவர் பண்றாங்கன்னு சொல்லி WWE back ஸ்டேஜ்லயே பாத்தீங்கன்னா எல்லாருமே Johncena பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. சோ ஜான்சினாவும் பாத்தீங்கன்னா பயங்கரமா ஃபேன் ஃபேவரட் ஆகுறாரு. சோ அங்க இருந்து தான் பாத்தீங்கன்னா Johncena யூஸ் பண்ற ஒரு ஐகானிக் வேர்டு வந்து பிறக்குது, you can see me. So அப்பத்துல இருந்து தான் Johncena இப்போ வரைக்கும் you can see மீன்றதை யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஆனாலும் பாத்தீங்கன்னா சில ஃபேன்ஸ் வந்து Johncena ட்ரோல் தான் பண்றாங்க. சில ஃபேன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா ஹேட்டும் பண்றாங்க. ஆனா கிட்ஸ் மத்தியில பாத்தீங்கன்னா ஜான்சினாக்கு பயங்கர சப்போர்ட் இருந்துச்சு. சோ இந்த ஹேட்ல இருந்து தாங்க Johncena டாப்புக்கு போறாரு. சோ கரெக்டா 2 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா 2005ல நடந்த ரெசில்மேனியா 21ல Johncena பாத்தீங்கன்னா அவரோட ஃபர்ஸ்ட் WWE championship win பண்றாரு. சோ அப்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஜான்சினோட கரியரே வேற லெவல்ல மாறுதுன்னு சொல்லாங்க. சோ அதுக்கப்புறம் அவர் வின் பண்ணாத விஷயமே கிடையாது. WWEல 3 டைம் வேர்ல்டு வெயிட் சாம்பியனா இருந்திருக்காரு. 14 டைம்ஸ் பாத்தீங்கன்னா WWE சாம்பியனா இருந்திருக்காரு. 5 டைம்ஸ் பாத்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப் வின் பண்ணிருக்காரு. அண்ட் ரீசெண்டா பாத்தீங்கன்னா நம்ம டாமினிக் மிஸ்டர் பீட் பண்ணி 1 டைம் இன்டர் கான்டினென்டல் சாம்பியனா இருந்திருக்காரு. And 4 time tag team சாம்பியனா இருந்திருக்காரு. 2 டைம்ஸ் ராயல் ரம்பிள் வின் பண்ணிருக்காரு 2008 அண்ட் 2013. சோ இந்த 2 ராயல் ரம்பிள் வின்னும் யாராலையும் மறக்கவே முடியாது. பயங்கரமான ராயல் ரம்பிள் வின்ஸ் இது. அண்ட் 1 டைம் பாத்தீங்கன்னா மணி இந்த பேங்க்கும் வின் பண்ணிருக்காரு 2012ல. அண்ட் 3 டைம் பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ஆஃப் the இயரும் win பண்ணிருக்காருங்க 2009, 10, 12. So இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா Johncena யாராலையும் தவிர்க்கவே முடியாது WWEல. அந்த அளவுக்கு ஒரு கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைமா இருக்காரு. சோ அவர் இது வரைக்கும் WWEல பண்ணாத ஒரு விஷயம் கூட கிடையாதுங்க. எல்லா விஷயத்திலயும் பாத்தீங்கன்னா Johncena பயங்கர டாப்ல இருந்திருக்காரு. ஃபேன்ஸ் கிட்ட அந்த அளவுக்கு எமோஷனலா கனெக்ட் ஆயிருக்காரு. நெவர் கிவ் அப்னு ஒரு வார்த்தை சொல்லி எல்லா ஃபேன்ஸ் மனசுலயும் பாத்தீங்கன்னா இடம் பிடிச்சிட்டாரு. சோ இப்படியே பாத்தீங்கன்னா Johncena ஒரு பயங்கரமான ஃபேஸ் ஆஃப் the கம்பெனியா இருக்காரு. சோ இதை பார்த்த ஹாலிவுட் டேரக்டர்ஸ் எல்லாம் சும்மா இருப்பாங்களாங்க. சோ அவர் அப்படியே பாத்தீங்கன்னா ஹாலிவுட் சைடுல தூக்கிட்டு போயிட்டாங்க. அங்கேயும் பாத்தீங்கன்னா Johncena பயங்கரமா கொடி கட்டி பறக்குறாருங்க. சோ அவர் நடிச்ச படம்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமான ரெஸ்பான்ஸ் ஃபேன்ஸ் கிட்ட இருந்து. ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸா இருக்கட்டும், பம்பிள் பியா இருக்கட்டும், இப்ப டிசில இருக்க பீஸ் மேக்கரா இருக்கட்டும். சோ அவர் நடிக்கிற எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா ஃபேன்ஸ் கிட்ட இருந்து பயங்கரமான ரெஸ்பான்ஸ் இருக்கு. சோ அங்கேயும் Johncena பாத்தீங்கன்னா ஒரு பிஸியான ஆக்டரா மாறுறாரு. சோ இப்படியே பாத்தீங்கன்னா ஜான்சனோட லைஃப் நல்லா டாப்ல தாங்க இருந்துச்சு. அண்ட் எல்லா பர்சன்ஸ்க்கும் பாத்தீங்கன்னா லைஃப்ல டாப் இருக்கும், டவுன்ஃபாலும் இருக்கும். அதே மாதிரி தான் Johncena லைஃப்லயும் நடந்திருக்கு. பயங்கரமான WWE career, பயங்கரமான ஹாலிவுட் கரியர் இருந்தாலும் பர்சனல் லைஃப்ல பாத்தீங்கன்னா ஜான்சினாக்கு ஒரு மிகப்பெரிய டவுன்ஃபால் தான் நடக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா Johncena வந்து WWE super star நிக்கி பெல்லாவை தான் லவ் பண்றாரு. சோ ரெசில்மேனியா 33 ஸ்டேஜ்லயே பாத்தீங்கன்னா பயங்கரமா நிக்கி பெல்லாக்கு ப்ரொபோஸ்லாம் பண்றாரு. சோ இவங்க ரெண்டு பேரும் நல்லா தாங்க லவ் பண்றாங்க. ஆனா ஜான்சினாவால தான் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து பிரேக் ஆச்சுன்னு சொல்லி அப்ப நியூஸ் பரவிட்டு இருந்துச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஜான்சினாக்கு வந்து அவர் WWE கரியரும் அவர் ஹாலிவுட் கரியரும் தான் முக்கியமா இருந்துச்சு. சோ இந்த டைம்ல பாத்தீங்கன்னா அவர் குழந்தைங்களை பாத்துக்கிறதுக்கான இன்ட்ரெஸ்ட் காட்டல. சோ அவர் நிக்கி பெல்லா என்ன சொல்லிருக்காருன்னா, நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம், ஆனா குழந்தைங்க பெத்துக்க வேணாம்னு சொல்லிருக்காங்க. சோ நிக்கி பெல்லா பாத்தீங்கன்னா எவ்வளவு கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க. ஆனா Johncena கேட்கற மாதிரியே இல்ல. அண்ட் ஃபைனலா பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் மியூச்சுவலா டிவோர்ஸும் பண்ணிட்டாங்க. சோ Johncena ரீசெண்டா ஒரு இன்டர்வியூ என்ன சொல்லிருக்காங்கன்னா, எனக்கு நல்ல கரியர் இருக்கு, WWEயும் ஹாலிவுட்லயும் நல்ல கரியர் இருக்கு, என்கிட்ட நிறைய பணமும் இருக்கு, ஆனா குழந்தைங்களை மட்டும் எனக்கு செட் ஆகாது, அது என் ஃப்ரீடம் வந்து பறிக்கிற மாதிரி இருக்கும், என்னால அந்த கமிட்மெண்ட் குள்ள போக முடியாதுன்னு சொல்லி ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல Johncena அதை மென்ஷன் பண்ணிருக்காரு. அண்ட் ஆனா Johncena பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் தனியாவும் இல்லைங்க. ரீசெண்டா ஜான்சினாக்கு ஒரு நியூ கேர்ள் ஃப்ரெண்டு கிடைச்சிருக்காங்க.
இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த டேர்ம்ஸ் அக்செப்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் பாத்தீங்கன்னா Johncena வந்து ஒரு நியூ கேர்ள் ஃப்ரெண்ட் கூட ரீசெண்டா டிராவல் பண்ணிட்டு இருந்திருப்பாரு. ஸோ எவ்வளவோ பர்சனல் லைஃப்ல வந்து Johncena டவுன்ஃபால் இருந்தாலும் அவர் WWE கரியர்னு வந்துட்டு அவர் தாங்க எப்பயுமே டாப். ஸோ 2025 பாத்தீங்கன்னா Johncena ஃபேன்ஸால மறக்கவே முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த வருஷம் தான் அவர் ரிட்டைர்மெண்ட் டூர் வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. ஸோ அவர் பண்ணாத விஷயமே கிடையாதுங்க இந்த ரிட்டைர்மெண்ட் டூர்ல. ராயல் ரம்பிள்ல கடைசி 2 பர்சன்ல நின்னாரு, எலிமினேஷன் சேம்பர் வின் பண்ணாரு, ஷாக்கிங்கா ஹீல் டர்ன் பண்ணாரு, ராக் கூட ஜாயின் ஆனாரு, ரெசில்மேனியால 17 டைம் வேர்ல்ட் சாம்பியன் ஆனாரு, திருப்பியும் பாத்தீங்கன்னா மறுபடியும் ஃபேஸ் டர்ன் பண்ணாரு. அண்ட் ஃபைனலா பாத்தீங்கன்னா டாமினிக் மிஸ்டர் பீட் பண்ணி கிராண்ட் ஸ்லாம் சாம்பியனா ஆனாருங்க. ஸோ 2025 பாத்தீங்கன்னா என்னதான் ஜான்சனோட ஃபேன்ஸுக்கு சேடா இருந்தாலும் அவர் மறக்க முடியாத மெமரிஸ் வந்து நம்மளுக்காக கொடுத்துட்டு போயிருக்காரு. ஸோ இந்த சண்டே பாத்தீங்கன்னா கந்தர் கூட வந்து ஒரு ஃபைனல் எவர் மேட்ச் இருக்கும் இந்த WWE. So இந்த மேட்சோட அவ்வளவுதான். இதுக்கப்புறம் Johncena எப்பயுமே WWE சண்டை போட மாட்டேன்னு சொல்லி அஃபிஷியலா கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டாரு. அண்ட் இன்னொரு விஷயமும் Johncena கன்ஃபர்மேஷன் பண்ணிருக்காருங்க. அது கேட்க தான் கொஞ்சம் ஹாப்பியா இருக்கு. Johncena ஃபுல்லா WWE விட்டு போல 5 இயர்ஸ் வந்து WWE கூட கான்ட்ராக்ட் சைன் பண்ணிருக்காரு. ரெஸ்லரா இல்லைங்க, பேக் ஸ்டேஜ்ல ஒரு சப்போர்ட்டிங் ரோல்ல வந்து Johncena சைன் பண்ணிருக்காரு. ஸோ இது WWE பண்ணது நல்ல மூவ் தான். அப்பதான் ஜான்சனாக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ என்ன ரோலா இருந்தாலும் சரி, thank you for the memories, we love you and miss you Cena. So Johncena கிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா நெவர் கிவ் அப். சின்ன வயசுல அவர் புள்ளி பண்ணும்போது இன்னும் ட்ராமாட்டிக்கா ஒரு டவுனா இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு நம்ம இந்த அளவுக்கு ஒரு லெஜெண்டை பார்த்திருக்க முடியாது. ஸோ ரைஸ் அபவ் ஹேட் தான். யார் உங்களை என்ன புள்ளி பண்ணாலும் சரி, யார் உங்களை என்ன தடுத்தாலும் சரி, நீங்க உங்களுக்கான செல்ஃப் கான்பிடன்ட் பில்ட் பண்ணி நீங்க உங்களை பிலீவ் பண்ணீங்கன்னா என்னவா வேணா நீங்க ஆகலாம். நீங்க எவ்வளவு உயரத்துக்கு வேணா போலான்றதுக்கான ஒரே ரீசன் வந்து பாத்தீங்கன்னா Johncena தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.